நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகான ஒரு சூப்பரான இருபது ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. நம்ம பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற இருபது ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோங்க. இந்த இருபது ஏக்கர் தென்னந்தோப்புக்கு என்னென்னலாம் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறப்போ ரெண்டு கிணறு அவைலபிளாக இருக்குது, நாலு போர் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. இருபது ஏக்கர் அப்படின்னா உங்களுக்கு ரோடு பேஸ் சொல்ல வேண்டியதே இல்லை, ஃபுல்லாக தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணுன்னு ஐடியா பண்ணினீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் நல்ல பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த லேண்டில் நிறைய ப்ளஸ் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு கிளியராக வீடியோவாகவும் கொடுத்துட்றோங்க. அதிகபட்சமாக எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல்லாக கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து பார்க்கலாம், டேரெக்டாக வந்து விசிட் பண்ணியும் பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, அந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணி கேட்டுக்கிட்டு கிளியர் ஆகிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது போக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம Om Sai real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இருபது ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்கு ஆர்சி பில்டிங் வந்து இருக்குதுங்க. லேபர் தங்க வச்சுக்கலாம். அது போக ஒரு ஓட்டு வீடு வந்து இருக்குது. ஸோ ரெண்டு வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபது ஏக்கர் தென்னந்தோப்பில் அமைஞ்சிருது. ரோடு பேஸை பற்றி உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இருபது ஏக்கருக்கும் வந்து ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ஏக்கர் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு டென் டென் ஏக்கரை நீங்கள் வந்து பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டை வந்து நம்ம பிரித்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு கரெக்டான பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு லேண்டை வந்து நாங்கள் வாங்கி கொடுக்குறோமுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பக்கா கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு லேண்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மண் வளத்தை பற்றி பார்க்கும் பொழுது செம்மண் காடுங்க. டோட்டலாக வந்து ஆனைமலை ஏரியாலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாயில் வந்து ரெட்டாக தான் இருக்குது உங்களுக்கு. தோப்பில் அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஈல்டு இருக்கிற மரம் இருக்குது. ஈல்டுக்கு வர்ற ஸ்டேஜில் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்களா, ஈல்டுக்கு வர்ற ஸ்டேஜில் இருக்கிற மரங்களும் இருக்குது. இன்டர் கிராப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து பாக்கு மரங்கள் வச்சுட்ருக்காங்க. இப்போ தான் பாக்கு மரங்கள் வச்சுட்ருக்காங்க, வளர்ந்துட்டு இருக்குது பாருங்கள். ஒரே நேராக வந்து இன்டர் கிராஃப்டாக வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்குலேயே ரிட்டர்ன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு மரத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ தௌசண்ட் போயிட்டுருக்குது. ஏன்னா இளநீர் இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா இளநீரெல்லாம் வந்து நல்ல ரேட்டு. தேங்காயை பொறுத்தளவுக்கு வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுங்க. பட் இளநீர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு என்றைக்குமே வந்து பெருசாக குறையாது. வியாபாரம் வந்து மார்க்கெட்டில் வந்து பெருசாக வந்து ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மாறாதுங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இது எல்லாமே டோட்டலாக வந்து எல்லா மரங்களும் இருபது ஏக்கருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இளநீருக்கு வந்து விட்டுருக்காங்க. இளநீருக்கு வந்து இப்போ குத்தகை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மரங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஒரு மரமே மூவாயிரரூவா அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி ஏக்கருக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டின் டு ஃபோர்டீன் ஏக்கர் அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல மரங்கள் இருக்குது. ஒரு சிக்ஸ் ஏக்கரை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இளநீர் மரங்கள் சின்ன மரங்களாக இருக்குது. சின்ன மரங்கள் கண்ணு வீசு மரங்களாக இருக்கும். ஈல்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஈல்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆக போகிறது இல்லைங்க. அதிகபட்சமாக ஈல்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த்ஸ் ஆகலாம், அல்லது மேக்ஸிமம் ஒரு ஒன் இயர் பக்கம் ஆகலாம். அந்த மாதிரி தான் வந்து எல்லா மரங்களுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ தோப்புன கணக்கு தான் வந்துருச்சு. எம்டி லேண்டு கணக்கு வரல. இப்போ தான் தென்னம்புள்ள வச்ச மாதிரி கணக்கு வராது. அதே மாதிரி இந்த ஏரியாவுக்கு பொறுத்தளவுக்கு காப்பு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து காப்பு இருக்குது அப்படின்னு. நம்ம எல்லா மரங்களுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இளநீர் கிறக்குறாங்க, நல்ல காப்போடையே இருக்குது உங்களுக்கு. ஸோ வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் சேல் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணலான்னா அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது நீங்களே வந்து பர்சனலாக வந்து ஆட்களை போட்டு பார்த்துக்க முடியும், பராமரிச்சிக்க முடியும்னாலும் நீங்கள் பராமரிச்சுக்கலாம். நீங்கள் வந்தால் தங்கறதுக்கு ஆர்சி பில்டிங்கும் இருக்குது, ஓட்டு வீடும் இருக்குது. ஸோ இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பற்றி நம்ம சொல்லணும். என்ன வெயில் அடித்தாலும் சரி வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு மங்காது. ஏன்னா ஆனைமலை ஏரியா இருபது ஏக்கர் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அம்பராமலையும் ஆனைமலை ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கணும். இருபது ஏக்கர்லாம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெதப்பம்பட்டி ஏரியாவில் வாங்க முடியாது. ரேட்டு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இதுக்கு அதுக்கு வித்தியாசம் வரலாமுங்க. அதுக்காக வந்து நம்ம தண்ணி இல்லாத ஏரியாவில் நம்ம போய் வாங்க முடியாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு மார்க்கெட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேஞ்சுங்க. மார்க்கெட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் இருபது ஏக்கர் வாங்கிட்டீங்கன்னா லேண்டுக்கு நல்ல வேல்யூபிள் இருக்குது. இருபது ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இருபது ஏக்கருமே இந்த வெயிலுக்கு நல்லா வந்து ஹாட் சீசனு, மழை கரெக்டாக இல்லை இருந்தாலும் கிணத்துல பாருங்கள் தண்ணி நல்லாயிருக்கும். காப்புகளும் இந்த எல்லா மரங்களுமே, இந்த ஒரு மரம் மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு மரத்தையுமே நம்ம காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். எல்லா மரங்களுமே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு நூற்றம்பது நூற்றி எண்பதெல்லாம் இருக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஒரு கொலைக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ இருக்கும் போல இருக்குது. நம்ம கவுண்டெல்லாம் பண்ண கிடையாதுங்க, நான் பொதுவாக சொல்கிறேன். நல்ல காப்போடு இருக்குது. தண்ணீர் அதே மாதிரி தான் பாருங்கள் மேலால் இருக்குது. போர் எடுத்துடாமே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதான் கிணறு, ரெண்டு தனி கிணறுங்க. இதே மாதிரி இன்னொரு கிணறு, ரெண்டு தனி கிணறு இருக்குது. எல்லாம் செட்டப்போடு வச்சுருக்காங்க. மிக்சிங் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணத்துலேருந்து ஒவ்வொரு மரங்களுக்கு வந்து மருந்து மிக்ஸ் பண்ணி வந்து அந்தந்த ஏரியாவுக்கு நீங்கள் செட்டப் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிணற்றுக்கு பக்கத்துலேயே செட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா மரங்களுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவனாக என்ன ரேஷியோ வைக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் வரும்பொழுது விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். இல்லை விவசாயத்துக்குள்ள நீங்கள் புதுசாக வந்தீங்கனாலும் அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி சோர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிற ஏரியாங்க. டோட்டலாக வந்து ரெண்டு வீடு, மரங்கள் சொல்லியாச்சு. எக்ஸ்ட்ரா வந்து மா பலா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மரங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் வந்து இருக்குதுங்க. இது எல்லாமே இருக்கிற லேண்டுக்கு உங்களுக்கு ரேட் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கருக்கு அறுபது லட்ச ரூபாய்க்கு நாங்கள் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். ஃபைனலாக வந்து சிக்ஸ்டி லேக் முடிச்சு கொடுக்குறோம். மொத்தம் இருபது ஏக்கர் இருக்குதுங்க. பத்து ஏக்கர் வேணால் பத்து ஏக்கர் எடுத்துக்கலாம், இருபது ஏக்கர் வேணால் இருபது ஏக்கர் எடுத்துக்கலாம். உங்கள் சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி எது எடுத்தாலும் ரோடு பேஸ்லேயே எடுத்துக்கலாம். ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.